ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைश्चரம். சனைश्चராய வித்மஹே சாயா புத்திராய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். எல்லாம் அல்ல சனி பகவானுடைய ஆசீர்வாதத்தாலும் பார்வதி பரமேஸ்வரனுடைய கிருபையாலும் எங்களுடைய நெக்ஸ்ட் ஜென் தொலைக்காட்சி நேயர்களுக்கு முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, உங்களுக்காக வேண்டி இந்த சனிப்பெயர்ச்சி பலாபலன்களை பற்றி இப்பொழுது நம்ம பார்க்க இருக்கின்றோம். அந்த சனிப்பெயர்ச்சி பலாபலன்கள் அப்படிங்கிறது உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர், ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவண மாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம பாடசாலை குருகுலம் சங்கரமடம் காஞ்சிபுரம். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம். அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நேயர்களே, நாம் இப்போ இந்த பதிவில் பார்க்கக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பெயர்ச்சி அப்படிங்கிறத பற்றி பார்க்குறோம். பொதுவாக கோச்சார பலன்கள் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஜாதகம் இருந்தாலும் கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு பெருமளவில் ஒரு ஐம்பது சதவிகிதம் அது கை கொடுக்கும். சரி, எல்லாருக்குமே இந்த கோச்சாரம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படிங்கிறது தெரியாது. சம்ஸ்கிருதத்தில் கோ அப்படின்னா கிரகங்களை குறிக்கும். கிரகங்கள்னா யார்? சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, இவங்க தான் பிளானட்ஸ், கிரகங்கள். அதில் சாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெயர்ச்சி ஆகிறது, நகர்றது, இடம் மாறுறது, மூவ் ஆகிறது, இப்படியெல்லாம் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம் அந்த வார்த்தைக்கு. இப்போ கிரகங்களுடைய நகர்வுகள் அப்படிங்கிறது இந்த வார்த்தைக்கு அர்த்தம். இப்போ கிரகங்கள் எங்கே நகரும் அப்படிங்கிற ஒரு கேள்வி அந்த இடத்துல உண்டாகும். அப்போது நமக்கெல்லாம் எப்படி சொந்த வீடு இருக்கோ அந்த மாதிரி நவ கிரகங்களுக்கு வீடு அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் இந்த பனிரெண்டு ராசிகள். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், இப்படி பனிரெண்டு ராசிகள். இந்த பனிரெண்டு ராசிகளில் ஒவ்வொரு கிரகத்திற்கு ஒவ்வொரு கிரகம் சொந்த வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் சொல்கிறேன்னா, நமக்கு சொந்த வீடு இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால நம்ம பிறந்ததிலிருந்து வாழ்நாள் முழுவதும் யாரும் வீட்டுக்குள்ளேயே கழிக்கிறது இல்லை. என்னோடய வீடு இது, இதை விட்டு எங்கேயும் போக மாட்டேன், ஜன்னல் கம்பி கதவை பிடிச்சி நின்றுட்டு இருக்கிறதில்ல. வெளியில் போனால் தான் நம்ம சம்பாதிக்க முடியும், சாப்பிட முடியும். பல வேலைகளுக்காக அங்கேயும் எங்கேயும் அலைஞ்சு திரிஞ்சுட்டு இருக்கிற மாதிரி கிரகங்களும் ஒரு இடத்துல கட்டி போட முடியாது. ஒரே இடத்துல இருந்தால் உலகம் இயங்காது. அவர்கள் ரவுண்டிங்லேயே இருந்தால் தான் உலகமே இயங்கும். அப்படி இந்த ஒரு இடத்தை விட்டு மற்ற இடத்துக்கு கிரகங்கள் போவதற்கு பெயர் பெயர்ச்சின்னு சொல்கிறோம். அந்த பெயர்ச்சி ஆகிறதுல பார்த்தீங்கன்னா கால அளவுகள் அப்படிங்கிறது உண்டு. ஒரு கிரகம் ஒரு ராசியில் இவ்வளவு நாள் தான் தங்கும். அப்படி பார்க்கும் பொழுது சூரிய பகவான் ஒரு மாத காலம் ஒரு ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திர பகவான் வெறும் ரெண்டரை நாள் மட்டும் இருப்பார், அப்புறம் பயிற்சி ஆயிடுவார். செவ்வாய், புதன், சுக்கிரன் ஒன்றரை மாதம் ஒரு ராசியில் தங்குவார், அப்புறம் பயிற்சி ஆயிடுவார். இதில் அதிகப்படியாக ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தோம்னா நாலு கிரகங்கள் மட்டும்தான். யாருன்னு பார்த்து யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு சனி பகவான் இரண்டரை ஆண்டுகள் ஒரு ராசியில் தங்குறார். அதுதான் ஹையஸ்ட். சனி பகவான் தான் அதிகமாக ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடிய கிரகம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ராகு கேது ஒன்றரை வருஷம் ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடியது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஒரு வருஷம் ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்கிறார். இப்போ சனி, குரு, ராகு, கேது இவங்க தான் அதிகமாக ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்கிறது. அப்போது நாம் இப்போ பார்க்கக்கூடியது அப்படின்னு பார்க்கும் பொழுது சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒருக்கா நடக்கக்கூடிய பெயர்ச்சி. இது எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் அன்னைக்கு சனி பகவான் கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு பயிற்சியாகிறார். நல்லா தெரிஞ்சுக்கணும். கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பயிற்சியாகிறார். அங்கே போய் இரண்டரை ஆண்டுகள் இருப்பார். அதிகப்படியாக தீமையை கொடுக்கக்கூடியது அப்படின்னு எடுத்தனால் சனி பகவான். அவர் நல்லது பண்ணுற வீடு அப்படின்னு பார்த்தால் அவர் இருக்கிற வீட்டிலிருந்து மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பதினோராம் இடம், இந்த மூணு வீடு தான். பதினோராம் இடம் எந்த ராசிக்கு வருதோ அவங்களுக்கு நல்லது, மூன்றாம் இடம் எந்த ராசிக்கு வருதோ அவங்களுக்கு நல்லது, ஆறாம் இடம் எந்த ராசிக்கு வருதோ அவங்களுக்கு நல்லது. மீதி இருக்கிற ஒம்பது ராசிக்காரர்களுமே பரிகாரத்துக்கு உடைய பிராயச்சித்தங்கள் பண்ணக்கூடிய ராசிகளாகத்தான் இருக்கும். அதனால தான் அதிகமாக நமக்கு துன்பங்களை கொடுக்கக்கூடிய அவர் தான் அதிகமாக இந்த மூணு ராசி சொன்ன பாருங்க, அதிக நன்மையும் அவர் கொடுத்துட்டு போயிடுவார் போகும்போது. இந்த கிரகங்கள்லாம் கொடுக்காத ஒரு பெரிய நன்மையை கொடுக்கக்கூடியதும் சனி பகவான். அதனால தான் அவரை கண்டு பயந்துக்கிறது. சனீஸ்வரன் கண்டா எல்லாருமே சனின்னா எல்லாரும் பயந்துக்கிறது. அப்போ இந்த ஏழரை சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, கண்டகச்சனி, காரகச்சனி, மாரகச்சனி, ஜென்மச்சனி, விரயச்சனி, வாக்குச்சனி, பாதச்சனி, வாகனச்சனி, சரீரச்சனி, நிறைய சனி, இதெல்லாமே சனி சம்பந்தமான ஒரு பீடைகள், தோஷங்கள். அது ஒவ்வொரு இடத்துல இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு தோஷங்களை நம்ம அனுபவிக்கிறோம். அப்பேற்பட்ட இந்த சனி பகவான் இரண்டரை ஆண்டுகள் மீனராசியில் உட்கார்ந்து மீதி இருக்கக்கூடிய இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன நன்மை தீமைகளை செய்ய போகிறார் அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இதில் நான் சொல்லக்கூடிய பலாபலன்கள் அப்படின்னு ஒன்று எடுத்துனீங்கன்னா என்னுடைய சொந்த கருத்து அப்படிங்கிறது கிடையாது. இப்போ ஜோதிடர்கள் எல்லாமே ஒவ்வொரு யூடியூப்பில் ஒவ்வொரு சேனலில் சொன்னாலுமே இது கோச்சார பலன்கள். ஒரு பத்து சதவிகிதம் தான் இதனுடைய பலாபலன்கள் எடுத்துக்க முடியும். மீதி இருக்கிற தொண்ணூறு சதவிகிதம் அவர்களுடைய சொந்த ஜாதகம், நாம் பிறந்த நேரத்தில் நமக்காக எழுதப்பட்ட சொந்த ஜாதகத்தில் இந்த சனி பகவான் நன்மை தரக்கூடிய இடத்துல இருந்தால் இதில் தீமை நடந்தாலும் பயப்பட வேண்டியதில்லை. அப்போ இதில் என்ன சொல்லியிருக்கார்? பதினெட்டு சித்தர்கள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்து மறைந்தவர்கள் சித்தர்கள். சித்தர்னா என்ன அர்த்தம்? சித்திக்கக்கூடிய, சித்தியாகிறதுனா நடக்கக்கூடியது.
அப்படின்னு அர்த்தம். சித்தி விநாயகர்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. சித்தி ஆகிறதுனா என்ன நினைக்கிறோமோ அது நடக்கிறது. அதுதான் உங்களுக்கு சித்தர் பேர். அவங்க என்ன சொன்னாலும் நடக்கும் அப்படின்னு பேர். அதில் புலிப்பாணி சித்தர்னு ஒருவர் இந்த பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாக இந்த ஜோதிட அரிச்சுவடியில் இந்தந்த கிரகங்கள் இங்கே இங்கே இருந்தால் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத நமக்காக வேண்டி அப்போவே எல்லாம் எழுதி வச்சுட்டு போயிருக்கார். அதனுடைய பலாபலன்களைத்தான் நாம் இப்போ பன்னெண்டு ராசிக்கும் என்னென்ன சொல்லியிருக்கார் அப்படிங்கிறத, தீமையும் வரலாம் நன்மையும் வரலாம், இருக்கிறது தான் சொல்ல முடியும். உங்களை சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அப்படி இருப்பீங்க இப்படி இருப்பீங்க சூப்பராக இருப்பீங்கன்னு சொல்கிறது ஒரு நல்ல சேனல் அப்படிங்கிறது கிடையாது. நல்ல ஜோதிடருக்கு அழகு கிடையாது. என்ன இருக்கோ அதை தெரிஞ்சிருந்தால், ஓ நமக்கு இந்த இப்படி இந்த ரெண்டு வருஷத்துக்கு இப்படி இருக்குது, நம்ம இதை காப்பாற்றிக்கணும், அதுக்கு என்ன பரிகாரமோ அதை செஞ்சு அதிலிருந்து மீண்டு வரலாம். உனக்கு ஒன்று அவர் டாக்டர்கிட்ட போனால் அவர் வந்து உடம்பு சரியில்லை வைத்தியம் பண்ணுன்னு தான் சொல்லணும். ஒன்றும் இல்லை போயிட்டு வாப்பா சரியாயிருன்னு விட்டா நான் உடம்பு சரியில்லாதவன அவன் ரெண்டு நாள் கழிச்சு அவன் இருக்க மாட்டான். அந்த மாதிரி தான் இதுவும். அதனால் என்ன யாருக்கு நன்மையோ அந்த நன்மையை எப்படி சொல்லிடுவோம். தீமைங்கிறவங்க வருத்தப்பட வேண்டாம். அவர்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து என்ன பரிகாரமோ அதை பண்ணிட்டால் அதிலிருந்து விலகிடலாம். எனவே இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் இந்த பதிவை எங்களுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி முழுமையாக இந்த பதிவை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொண்டு, அன்பார்ந்த எங்களுடைய தொலைக்காட்சியின் சித்திரை சுவாதி விசாகம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த துலாம் ராசி நேயர்களுக்கு முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, நாம் காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு பயிற்சியாகக்கூடிய கிரகம் அப்படின்னு எடுத்துட்டால் சனி பகவான். அப்பேற்பட்ட அந்த சனி பகவான் வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தினம் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அப்படி அந்த மீனராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய தருவாயில் சனி பகவான் துலாம் ராசியான நமக்கு என்ன நன்மை தீமைகளை செய்ய போகிறார் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கிறோம். இவ்வளவு நாளாக பார்த்தோம்னா ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருந்து நமக்கு சில சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் கொடுத்து வந்த சனி பகவான் நல்லதே செய்யக்கூடிய இடம் ஆறாம் இடம், மூணு ஆறு பதினொன்று. அந்த இடத்திற்கு வரும் பொழுது என்னென்ன நன்மைகளை செய்ய போகிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். பொதுவாக துலாம் ராசி அப்படின்னு எடுத்துட்டாலே மிகச்சிறப்பானவர்கள், மனதளவில் இரக்க குணம் கொண்டவர்கள், பிறருக்கு உதவக்கூடியவர்கள், தனதானியங்களை கொண்டவர்கள், வீடு மனை வாகனம் வசதி வாய்ப்புகளை பெற்றிருக்கக்கூடியவர்கள், வங்கி நிதி நிறுவனங்கள், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், வஸ்திரம், ஆடை ஆபரணங்கள், உலோகம் இந்த மாதிரி துறையில் சாதிக்கக்கூடியவர்கள், பலவிதமான விஷயங்களில் ஈடுபடுத்தி கொடுக்கக்கூடியவர்கள், அறிவாளிகள். இப்பேற்பட்ட தங்களுக்கு இந்த sani peyarchi என்ன பண்ணுதுங்கிறத பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான புலிப்பாணி சித்தர் அப்படிங்கிறவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படிங்கிறத தான் பார்க்கிறோம். பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாக முன்பாகவே தனது ஜோதிட அரிச்சுவடிகள், ஜோதிட நூல்கள் இதில் எல்லாம் எழுதிட்டு போயிருக்கார். அப்பேற்பட்ட இதில் என்ன எழுதியிருக்கார், என்ன சொல்லியிருக்காருங்கிறது தான் இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கிறோம். ஆறாம் இடத்திற்கு சனி பகவான் வரும்பொழுது எல்லா வித சௌபாகியங்களையும் கொடுக்கிறார் அப்படின்றார். எடுத்தோன்னே பலவிதமான நன்மைகள் தான், கவலையப்பட வேண்டாம், இவ்வளோ நாளாக பட்ட கஷ்டத்துக்கு விடிவு காலம், எல்லா வித சௌபாகியங்களையும் ஏற்படுத்துகிறார் அப்படிங்கன்னு சொல்கிறார். சத்ரு ஜெயம், இத்தனை நாளாக இருந்து வந்த எதிரிகள், நமக்கு தெரியாத எதிரிகள், மறைமுக எதிரிகள், வஞ்சனை செய்யக்கூடியவர்கள், உபதிரவம் செய்யக்கூடியவர்கள், எதிரிகள், சூன்யம் இந்த மாதிரி பண்ணக்கூடியவர்கள், அதில் அவங்களையெல்லாம் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத கொடுக்குறார். ரோக நிவர்த்தி, இவற்றை அடைந்தவனாகவும், ரோகம்னா வியாதி, வியாதியிலிருந்து வெளியில் வரக்கூடியவர், இவ்வளோ நாளாக பட்ட வேண்ட நோய்களிலிருந்து வெளியில் வந்துடலாம், மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது குறையும், கவலைப்பட வேண்டியதில்லை. ரோக நிவர்த்தி அடையக்கூடியவராகவும் விளங்குவார். அழகு பொருந்திய திருமணம் அப்படிங்கிறது நடக்கும். பெண்ணாக இருந்தால் அழகு பொருந்திய ஆணும், ஆணாக இருந்தால் அழகு பொருந்திய பெண்ணும் திருமணம் அப்படிங்கிறது அவசியம் நடக்கும். புத்திரப்பேறு, இவ்வளோ நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு வம்சவிருத்தி அப்படிங்கிறது ஏற்படும். சந்தோஷங்கள் அதிகரிக்கும், சந்தோஷங்கள் அதிகரிக்கும். புத்திரர்களால் நன்மை, நம்மளுடைய வாரிசுகளால் நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு போட்டிருக்கார். தனதானிய சம்பத்து, ஐஸ்வர்யம், அஷ்டைஸ்வர்யம் இதெல்லாம் ஏற்படுது. இருந்து வந்த கடன் பஞ்சு போல் மறையும், வியாதி குணமடையும், ரோகம் நிவர்த்தி அடையும், சத்துருக்களை ஜெயிக்கலாம், நோயிடமிருந்து விடுதலை, சந்தோஷத்தை அனுபவித்தல், வியாபார விருத்தி, உத்தியோக விருத்தி, விவசாய விருத்தி, தொழிலில் மேன்மை. சுய தொழில் பண்ணுறவங்க தங்களுடைய தொழிலை பல இடங்களில் விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு, கிளைகளை உண்டாக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரிலாம் ஏற்படுத்துகிறார். பிரயாணத்தின் மூலம் பல காரியங்களை சாதித்துக் கொள்ளலாம். வாய் பேச்சு, வாய் சாமர்த்தியம், சொல்வாக்கு, செல்வாக்கு இவையெல்லாம் ஏற்படும். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்கும், உயர்ந்த மனிதர்களுடைய நட்பு கிடைக்கும். புதிய புதிய தொழில் துவங்கலாம். புதுமனை புகுவிழா நடைபெறும். சில பேர் வீடு இல்லாதவர்கள் மனை வாங்கலாம், வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், கட்டிய வீட்டை வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணுறது, இந்த மாதிரி அமைப்புகள் அப்படிங்கிறதெல்லாம், புத்தாடை வாங்குறது, வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் ஏற்படுது. சகல விதமான நன்மை, தொழிலில் லாபம், கல்வியில் லாபம், உத்தியோக லாபம், திருமண பிராப்தி, வம்சவிருத்தி, என்னென்ன நோய் நிவர்த்தி, கடன் நிவர்த்தி, மாதிரி என்னென்ன நன்மைகள் உண்டோ அனைத்தையும் இந்த இரண்டரை ஆண்டுகள் அனுபவிக்கலாம். மிக மிகச் சிறப்பு. இருந்தாலும் இந்த துலாம் ராசி நேயர்கள் சொந்த ஜாதகத்தையும் ஒரு முறை பார்த்து அதில் என்னென்ன பலாபலன்கள், நன்மையா தீமையா, சனி பகவான் எங்கே இருக்கார் நம்ம சொந்த ஜாதகத்தில் அப்படிங்கிறதையும் நல்லா ஜோதிடராக பார்த்து, அதே மாதிரியே துலாம் ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இந்த கடலூர் அப்படிங்கிற இடத்துல பாடலீஸ்வரர் அப்படிங்கிற ஆலயம் இருக்குது. அங்கே போய் அவருடைய ஆலயத்தில் சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எல் தீபமிட்டு வழிபாடுகள் செய்து வர இன்னும் இந்த சனி கொடுக்கக்கூடிய நன்மை அப்படிங்கிறது அதிகரிக்கும். எனவே துலாம் ராசிக்காரர்கள் இந்த இரண்டரை ஆண்டுகள் சனி பகவான் தரக்கூடிய சௌபாகியங்களையும் நன்மைகளையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவனை பிரார்த்தனை செய்து ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.